அனுமானை பற்றி தெரிந்து கொள்ளலாமா? தெய்வீக அனுமான் யாருக்கு பிறந்தார் என்று தெரியுமா? அஞ்சலை தேவிக்கும் வாயூர் பகவானுக்கும் பிறந்தவர் தான் அனுமான். இவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப பலசாலி, விவேகம், வேகம் எல்லாத்துலேயுமே வந்துட்டு ரொம்ப வந்துட்டு அளவில்லாத திறமை இருக்கிறவர் தான் அனுமான். குழந்தை பருவத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா விளையாட்டுல எல்லாத்துலேயுமே வந்துட்டு ரொம்ப தைரியமாக இருக்கிறாரு. அவர் ஒரு நாள் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா வானத்தை நோக்கி பாய்ந்து கொண்டு இருக்கிறாரு. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வானத்தை பார்த்துட்டு இருக்காரு. பார்த்துட்டு இருக்கப்ப வந்துட்டு பார்த்தீங்கன்னா சூரியனை வந்துட்டு ஏதோ ஒரு பழம்னு நினச்சிட்டு அதை பிடிக்கிறதுக்காக போறாரு. எல்லாரும் ஆச்சரியமா பார்க்குறாங்க, இவருக்கு இவ்வளோ சக்தியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேகமாக பார்த்துட்டு இருக்காங்க. என்னடா இது அப்படின்னு பார்த்தோன்னா அவர் சூரியனையே வந்துட்டு பிடிச்சிட்டு பால் மாதிரி ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்காங்க. எல்லாரும் கீழே இருக்கவங்களுக்குலாம் இவர் வந்துட்டு
அனுமன் வந்து ராமரோட மிகப்பெரிய பக்தர். அனுமனுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா ராமரை தான் ரொம்ப பிடிக்கும். ராமர் வந்துட்டு விஷ்ணு அவதாரத்தில் இருக்கிறப்ப சீதாதேவியை ராவணன் வந்துட்டு கடத்தி போயிடுறாங்க. இதை தெரிஞ்ச அனுமன் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, சீதாதேவியை நம்ம எப்படியாவது கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராவணன் வந்துட்டு ராவணன் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம சீதாதேவியை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு எவ்வளோ பெரிய கடலாக இருந்தாலும் மலையாக இருந்தாலும் நம்ம தாண்டி போயிடணும்னு சொல்லிட்டு ராமர்கிட்ட சீதாதேவியை கண்டுபிடிச்சி கொடுக்கணும்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா கடலையும் தாண்டி ரொம்ப கஷ்டப்பட்டு போய் சீதாதேவி வந்துட்டு அழுகுறாங்க, என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க, ராவணங்கிட்டேருந்து என்னை காப்பாற்றுங்க, என்னை ப்ளீஸ் யாராவது காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு சீதாதேவி ரொம்ப அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த நேரம்னு பார்த்துட்டு அனுமன் வந்துட்டு வந்துடுறாரு சீதாதேவி கிட்ட. சீதாதேவியை நம்ம வந்துட்டு கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்கள கை கும்பிட்டு வணங்குறாங்க. வணங்கிட்டு அவர்கிட்ட வந்துட்டு ஒரு மோதிரத்தை கொடுத்து இதை வந்துட்டு ராவணன்ட்ட இதை பார்க்காம எடுத்துகிட்டு போய் ராமர்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரையும் வந்துட்டு அனுமன் சேர்த்து வச்சிடுறாரு. அதனால எல்லாருக்கும் வந்துட்டு ரொம்ப ஹாப்பி ஆயிடுது. எல்லாரும் வந்துட்டு பார்த்திங்கன்னா அனுமனை பற்றி நல்லா ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க.
அனுமனோட உயிரை காப்பாத்துறதுக்காக அனுமன் வந்துட்டு ஒரு மலையே பெரட்டி எடுத்துட்டு வந்து கொடுக்குறாரு. அந்த மலையில இருக்கிற மூலிகையை அந்த மூலிகையை எடுத்து அவர் உயிரை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு ஒரு பெரியவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த மூலிகையை வாங்கி லக்ஷ்மணை காப்பாற்றிடுறாரு. ராமனோட மிகப்பெரிய பக்தர் தான் அனுமன். அனுமன் வந்துட்டு என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா ராவணனை ராமருக்காக அழிச்சிடுறாரு. ராவணனை வந்துட்டு வென்று ராமர்கிட்ட சொல்கிறாரு, நான் அவரை வந்துட்டு தோக்கடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு வந்துட்டு ராமர் சொல்கிறாரு, மிகவும் மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துறாரு. அதனால தான் எல்லாருமே வந்துட்டு அனுமனை ரொம்ப தைரியசாலி பலசாலின்னு சொல்லிட்டு அவரை நம்ம போற்றி வழிபடுறோம்.
லக்ஷ்மணனோட உயிரை காப்பாத்துறதுக்காக அனுமன் வந்துட்டு ஒரு மலையே பெரட்டி எடுத்துட்டு வந்து கொடுக்குறாரு. அந்த மலையில இருக்கிற மூலிகையை அந்த மூலிகையை எடுத்து அவர் உயிரை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு ஒரு பெரியவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த மூலிகையை வாங்கி லக்ஷ்மணனை காப்பாற்றிடுறாரு. ராமனோட மிகப்பெரிய பக்தர் தான் அனுமன். அனுமன் வந்துட்டு என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா ராவணனை ராமருக்காக அழிச்சிடுறாரு. ராவணனை வந்துட்டு வென்று ராமர்கிட்ட சொல்கிறாரு, நான் அவரை வந்துட்டு தோக்கடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு வந்துட்டு ராமர் சொல்கிறாரு, மிகவும் மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துறாரு. அதனால தான் எல்லாருமே வந்துட்டு அனுமனை ரொம்ப தைரியசாலி பலசாலின்னு சொல்லிட்டு அவரை நம்ம போற்றி வழிபடுறோம்.